திரையரங்கு உரிமையாளர் நாங்கள் என்ன சொல்ல முடியும்? குஷி படத்தை போட தான் முடியும். அதுக்கு ஆடியன்ஸ் நாங்கள் போய் வீடு வீடு போய் கூட்டு வர முடியுமா நாங்கள் போய்? ஸோ ஒவ்வொன்றையும் வெற்றி பெறக்கூடியவங்க வெற்றி பெற தான் செய்கிறாங்க, தோல்வி அடைகிறவங்க ஒதுங்கிடுறாங்க. சினிமாவில் அதே மாதிரி தான். வெற்றிங்கிறது ஒரு சப்ஜெக்ட் நல்லா இருந்தால் அது வெற்றி அடையும். அது ரீ ரிலீஸ் அப்படிங்கிறதுல எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கோவிட் டைமில் படத்தோட ப்ரொடக்ஷன் கம்மியாக இருந்ததுனால அந்த கோவிட் டைமில் கொஞ்சம் ரீ ரிலீஸ் வந்துச்சு. இப்போ அதே ஒரு கல்ச்சர் ஆக்குறாங்க. என்ன கேட்டால் எல்லா படத்தையுமே ரீ ரிலீஸ் பண்ணி விட்ருங்க. அதாவது ஒரு காலத்தில் நாடகத்தை சினிமா அழிச்சுது, சினிமாவை தொலைக்காட்சி அழிச்சுது, தொலைக்காட்சியவே இப்போ செல்ஃபோன் அழிச்சிருச்சு. இது அப்படியே ஒரு ஒரு மாறுதலாக வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் தான் முதல்ல அழகாக சொல்லிட்டீங்க, 3000 தேட்டர் இருந்த இடத்துல இன்றைக்கி 1150 தேட்டர் தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இது வளர்ச்சியாக இல்லை வீழ்ச்சியான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கணும்.
சார், சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 படங்கள் ரிலீஸ் ஆச்சு, மெகா ஹிட் அடித்த திரைப்படங்கள். ஒன்று குஷி, இன்னொன்று வந்து Rajinikanth நடித்த மனிதன்.
ரெண்டுமே சரியாக போகலை.
இல்லை சார், ரெண்டுமே சரியாக போகலைன்னு சொல்கிறீங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரஜினியோட ஒரு பாஷாவாக இருக்கட்டும், Vijay அவர்களோட சச்சினாக இருக்கட்டும்.
இந்த ரெண்டு படமும் சரியாக போகலை. ஏற்கனவே உள்ள படங்கள் ஏன் போச்சுன்னு தெரியல. கண்டென்ட் நல்லா இருக்கும். ஒரு கில்லி ஓடிச்சு, ஒரு பாட்ஷா ஓடிச்சு. இது ரெண்டு படம் ஏன் ஓடல? ஜனங்களுக்கு பிடிக்கல, கனெக்ட் ஆகலை. That's all, matter முடிஞ்சிச்சு, சால்வ்டு.
இல்லை சார், சச்சின் திரைப்படம் அன்னைக்கு காலகட்டத்தில் சரியாக போகாத படம். அது பார்த்தீங்கன்னா இப்போ வசூல் ரீதியாக ஹிட்டு கொடுக்குது. குஷி திரைப்படம் அப்போயே மெகா பிளாக் பஸ்டர் அடித்த படம். ஆனால் அது இப்போ வந்து சுத்தமாக போகலைன்னு என்ன ஆடியன்ஸோட
இதுவுமே நீங்கள் மக்களை பார்த்து கேட்கணும். எங்ககிட்ட பதில் இல்லை.
சார் நீங்கள் திரையரங்கு மேலே உங்க நீங்கள் போடும்போது
திரையரங்கு உண்மையாக நாங்கள் என்ன சொல்ல முடியும்? குஷி படத்தை போட தான் முடியும். அதுக்கு ஆடியன்ஸ் நாங்கள் போய் வீடு வீடு போய் கூட்டு வர முடியுமா நாங்கள் போய்?
இப்போ அது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் இறுதி வந்து
அதுக்கப்புறம் ஒரு 10 படம் ரீ ரிலீஸ் படம் வருது. என்ன படமோ என்னென்ன படமோ என்னென்ன படமோ வருது. அதில் என்ன முருகா உன்னுடைய கேள்வியினுடைய அர்த்தம்? அடுத்தாப்புல ரீ ரிலீஸ் படம் வரும் பொழுது வந்ததுக்கு மறுநாள் என்கிட்ட கேளு, அது ஓடிச்சா ஓடலையான்னு சொல்கிறேன். இப்போ அது வருது, இது வருது, இன்னொன்று வருது. அதெல்லாம் வந்தால் வரட்டும், வராட்டி போட்டோம், போய் தொலைட்டோம். இல்லை ஒன்றும் பெரிய மேட்ரே கிடையாது.
இப்போ ஒரு படம் அப்போ மெகா பிளாக் பஸ்டர் ஹிட் அடித்த படம் இப்போ ரீலீஸ் பண்ணும்போது ஓட மாட்டேங்குது.
ஒரு படம் முன்னாடி ஃபஸ்ட்டில் ரிலீஸ் ஆகும்போது ஜெயிச்சிச்சு, இப்போ ஏன் ஜெயிக்கலை எங்களுக்கு தெரியாது. ரிலீஸும் போது தோத்துச்சு, இப்போ ஏன் ஜெயிக்குது எங்களுக்கு தெரியலை.
ஒரு சச்சினாக இருக்கட்டும், ஒரு வாரணமாயிரமாக இருக்கட்டும், ஒரு 3யாக இருக்கட்டும், Dhanush இந்த படங்கள்லாம் அந்த டைமில் போகவே இல்லை. ஆனால் ரீலீஸில் பார்த்தீங்கன்னா நல்லா ஓடுது.
அதெல்லாம் கிடையவே கிடையாது. சச்சின் ரிலீஸில் வந்து கொஞ்சம் சுமாராக போச்சு. ஒரே காரணம் சந்திரமுகியோடு சேர்ந்து வந்ததுனால அது போச்சு. வாரணம் ஆயிரம் ரிலீஸும் போதே நியாயமான வெற்றி அடைஞ்ச படம் தான். அந்த 3ங்கிற படமும் வெற்றி அடைஞ்ச படம் தான். அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது.
இல்லை, ஆனால் அந்த படங்கள் கூட ரீலீஸும் நல்லா கலக்குச்சு இல்லை சார் இப்போது.
எஸ்,
ஆனால் அந்த டைமில் பிளாக் பஸ்டர் ஹிட். இப்போ நீங்களே ஒரு உதாரணத்துக்கு சொன்னீங்க, ஒரு கில்லி இருங்க,
சரி. இப்போ உனக்கு என்ன அந்த குஷி படம் தோல்வி அடைஞ்சதுனால நீ எவ்வளோ குஷியாக இருக்கேன்னு நான் கேட்கட்டுமா உங்ககிட்ட?
ஏன் நான் குஷியாக இல்லை சார், மக்கள் தெரிஞ்சுக்கிட்டேன் சார். இப்போ வந்து ஒரு தோல்வி படத்தை கொண்டாடுறீங்க, வெற்றி அடைஞ்ச படத்தை ஏன் கொண்டாட மாட்டீங்க?
அதான் சொல்லிட்டேனேப்பா, அதான் திரும்ப சொல்லிட்டேனேப்பா. குஷி படம் வெற்றி அடையலை, மனிதன் படமும் வெற்றி அடை ரிலீஸில் வெற்றி அடையலைன்னு சொல்லிட்டேனேப்பா. அப்புறம் என்னப்பா இது
இப்போ அதே தாங்க, இப்போ கில்லி படம் அப்போ வெற்றி அடைஞ்சது, ரீலீஸ் வெற்றி அடையுது. அதே மாதிரி குஷி திரைப்படம் அப்போ வெற்றி அடைஞ்ச படம் இப்போ ஒன்றுமே இல்லைன்றீங்கல்ல, அதுக்கு என்ன காரணம்னு கேட்குறேன் மக்கள்.
தெரியலையே, மக்கள் வரல.
சரி சார், இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டகாசம்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, அஜித் குமார்.
நான் சொல்கிறேன், அடுத்தாப்புல ஒரு 10 படம் வருது. எதை பற்றி எனக்கு தெரியாது, ஓடுமா ஓடாதான்னு எனக்கு தெரியாது. வந்தால் ஓடுனா சொல்கிறேன், ஓடலைன்னாலும் கண்டிப்பாக சொல்கிறேன்.
சார். அதே மாதிரி பாகுபலின்ற திரைப்படத்தை கூட ரீஎடிட் வெர்ஷனில் ரெண்டு பார்ட்டி சேர்த்து ஒன்றா பண்ணுறாங்க.
ரிலீஸ் ஆகட்டும், ரீரிலீஸ் ஆகட்டும், அது ஓடுனா சொல்கிறேன், ஓடலைனாலும் சொல்கிறேன், எனக்கு இப்போ தெரியாது.
இல்லை சார், எதுக்காக இந்த கேள்வி கேட்க போறோம்னா, ஓடிடி தளங்களில் இருக்குது, பல முறை டெலிவிஷன்லையும் போட்டாங்க. இப்போ ரெண்டு பார்ட்டு சேர்த்து ஒரே பார்ட்டாக ரிலீஸ் பண்ணுறதா செய்தி. அது 3.5 மணி நேரத்துக்கிட்ட படம் ஓடுற மாதிரி முதல் கிட்டத்தட்ட 3.75 மணி நேரம் இது.
2 இன்டர்வல்னு சொல்கிறாங்க, 3 மணி நேரம் 40 நிமிஷம்னு சொல்கிறாங்க.
ஆமாம், படம் ஓடுது. இப்போ வந்து இந்த திரைப்படம் வந்து மக்களுக்கு ஏற்றுக்கக்கூடிய நிலைமான் வெற்றி அடைமெல்லாம் கேட்கல சார்.
வெற்றி அடையுமா வெற்றி அடையாதா எனக்கு தெரியலை.
Rajinikanth அவர்கள் வந்து கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள் முடிச்சுட்டு 51வது ஆண்டில் அடி எடுத்து வச்சிட்டார் அவர், உங்களுக்கு தெரியும்.
வெரி குட், வாழ்த்துக்கள்.
இந்த மாதிரி ஒரு நடிகர் திரும்ப Tamil Cinema வில் மீண்டும் கிடைப்பார்னு எதிர்பார்க்குறீங்களா?
கிடைக்கலாம்,
இல்லை, நான் சொல்கிறது வந்து 50 ஆண்டு காலமாகவே கதாநாயகனாக நடிச்சிருக்கா
தாராளமாக கிடைக்கலாம் சார். அவர் தான் 50, 55க்கு கூட ஒருத்தர் வரலாம்ல. சச்சின் டெண்டுல்கர் 100 செஞ்சுரி அடித்தார், இன்னொருத்தர் 105 அடிப்பார், அதுக்கப்புறம் ஒருத்தர் 110 அடிப்பார். ஏன் அடிக்கக்கூடாது?
சார். அது வந்து குறிப்பிட்ட டைமில் ஏஜ் லிமிட்டுக்கு மேலே விளையாட முடியாத காரணத்தால் ஓய்வு பெற்றுறாங்க. ஓகே, ரைட்டு. ஸ்போர்ட்ஸ்ன்றது நீ கடைசி வரைக்கும் விளையாட முடியாது. ஆனால் சினிமான்றது மார்க்கெட் இருக்கிற வரைக்கும் நீங்கள் விளையாடலாம், நீங்கள் விளையாடலாம்.
என்னுடைய பதிலும் அதுதான். சினிமாங்கிறது மார்க்கெட் இருக்கிற வரைக்கும் நீ இல்லை கிரிக்கெட்டை இப்போ ஃபுட்பாலில் கிடையாதா?
இல்லை, திரும்ப திரும்ப நீங்கள் கிரிக்கெட்டை பேஸ் பண்ணுற ரெக்கார்டை பிரேக் பண்ணுறாங்களா நான் கேட்கல.
ஃபுட்பாலில் கிடையாதா?
ஃபுட்பாலில் கிடையாது சார், கிடையாது சார்.
ஏன் கிடையாது?
எத்தனை வயசு வரைக்கும் சார் விளையாடுறாங்க?
எவ்வளோ வருஷம் வேணும் அவங்களுடைய திருப்தி வரைக்கும் விளையாடுவாங்க.
கிடையாது.
எல்லா விளையாட்டுக்கும் அவங்களுக்கு அவங்களும் ஒரு எல்லையை வச்சுக்குவாங்க. இதுக்கு மேலே நம்ம ஆட முடியாதுன்னு சொன்னால் அவங்க விட்டுடுவாங்க. அதில் இத்தனை கோல் அடித்தார், இத்தனை அந்த வாலிபாலில் வேறு மாதிரி இருக்கும், அந்த இன்னொரு கபடியில் வேறு மாதிரி இருக்கும். ஸோ ஒவ்வொன்றையும் வெற்றி பெறக்கூடியவங்க வெற்றி பெற தான் செய்கிறாங்க, தோல்வி அடைகிறவங்க ஒதுங்கிடுறாங்க. சினிமாவில் அதே மாதிரி தான். வெற்றிங்கிறது ஒரு சப்ஜெக்ட் நல்லா இருந்தால் அது வெற்றி அடையும். அது ரீரிலீஸ் அப்படிங்கிறதுல எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கோவிட் டைமில் படத்தோட ப்ரொடக்ஷன் கம்மியாக இருந்ததுனால அந்த கோவிட் டைமில் கொஞ்சம் ரீரிலீஸ் வந்துச்சு. இப்போ அதே ஒரு கல்ச்சர் ஆக்குறாங்க. என்ன கேட்டால் எல்லா படத்தையுமே ரீரிலீஸ் பண்ணி விட்ருங்க, ஒன்றும் பெரிய தப்பு கிடையாது. நல்லா தரமாக பண்ணுங்கள்.
புது படங்களுடைய
சிறு முதலீட்டு படங்கள் எடுக்கக்கூடிய தயாரிப்பாளர்கள் அதை வந்து டெட் அகேன்ஸ்டாக இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து தேட்டரே கிடைக்க மாட்டேங்குது. ஏற்கனவே அவங்களுக்கு தேட்டர் கிடைக்க மாட்டேங்குது. ஏதாவது ஒரு 2 வாரம் பெரிய படம் முடிஞ்சு ஒரு 2 வாரம் கழிச்சு ஃப்ரீயாக இருக்குன்னு நினச்சா அதை யாராவது ஒரு ரிலீஸை கொண்டு வந்து அன்றைக்கும் ஒரு விஜயோ ஒரு அஜித்தை நிறுத்துகிறாங்க. நிறுத்தும்போது அவங்களுக்கு தேட்டர் ரொம்ப எண்ணிக்கை கம்மியாக போயிடுது. உள்ளபடி அவங்களெல்லாம் வாழ வைக்கணும் சார். தயாரிப்பாளர்கள் மட்டும்தான் சினிமாவுடைய முதலாளிகள். அவங்க நல்லா இருந்தால் தான் சினிமாவே நல்லாயிருக்கும்.
ஆமாம் சார், நீங்கள் ஒரு பக்கம் வந்து இப்படி சொல்கிறீங்க, ஒரு பக்கம் வந்து எந்த படமும் ஓட மாட்டேன்றீங்க. ஓட மாட்டேன் தேட்டருக்கு இருங்க,
இல்லை, நீங்கள் ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. சிறு முதலீட்டு படங்கள் ஓடணும்னு நான் சொல்கிறேன், ஓடவே மாட்டேங்குதுன்னு நான் தான் சொல்கிறேன். அப்படின்னு என்ன காரணம்னா, ஓடணுங்கிறது என்னுடைய ஆசை, ஓட மாட்டேங்குங்கிறது நிதர்சனமான உண்மை. ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கோங்க.
Right sir. அப்படி இருக்கும்போது வந்து நீங்கள் 250 300 படம் ரிலீஸ் ஆகிற ஒரு வருஷத்தில் மொத்தமே 10 படமே தேர மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க.
<laughs> தேர மாட்டேங்குது.
10 படம் தேராதப்போ இங்கே இருக்கிறதுல ஒரு பக்கம் சின்ன படங்களுக்கு தேட்டர் கிடைக்க மாட்டேங்குதுன்றாங்க. இருக்கிறதே பார்த்தீங்கன்னா 3000 தேட்டர் இருந்த தமிழ்நாட்டில் இன்றைக்கி வெறும் 1180 ஸ்க்ரீனும் தான் இருக்கே. இந்த இடத்துல கூட வந்து படத்தை ரிலீஸ் பண்ண முடியாத சுச்சுவேஷனில் அந்த அளவுக்கா தள்ளப்பட்டிருக்காங்கன்னு கேட்குறேன் நான்.
ஒரு படத்தினுடைய தேட்டர் கிடைக்கல அப்படிங்கிற என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு தேட்டர் அதில் ஒரு 400 சீட்டு இருக்குன்னு வச்சுக்கோ. அந்த 400 சீட்டுக்கு அதுக்கு உண்டான எலக்ட்ரிசிட்டி பில்லு கட்டி ஆகணும், சம்பளம் கொடுத்தாகணும். ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணும்போது ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் படம் ரெண்டாவது வாரம் கூட அந்த 8வது நாளோ 9வது நாளோ ஒரு 40 பேர் வந்துடுறான். இந்த சிறு முதலீட்டு படங்களை நான் விரும்புகின்ற, நான் ஜெயிக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிற சிறு முதலீட்டு படங்கள் முதல் நாளே 12 பேர் தான் வர்றான். அப்போ அந்த ரெண்டாவது மேட்னி ஷோ ஓட்டணுமா வேண்டாமாங்கிற எண்ணம் வந்துடுது. ஆனால் எப்படி இருந்தாலும் அந்த என்னுடைய அந்த கரண்ட்டு பில்லுங்கிறது ஒரு சேமாக தான் வரும். 400 பேர் பார்த்தாலும் 6 பேர் பார்த்தாலும் ஒரே கரண்ட்டு பில்லு தான். அதே மாதிரி சம்பளமும் ஒரே சம்பளம் தான். இதெல்லாம் நான் மீட் பண்ணி பண்ணணும். எனக்கு வரக்கூடிய 1200 ரூபா வசூல் 12 டிக்கெட்டில், அதுக்கு டேக்ஸ் எல்லாம் கட்டி அவருக்கு ஒரு 700 ரூவா 600 ரூவா ஷேர் கொடுத்துட்டு எனக்கு ஒரு 600 ரூவா கிடச்சிச்சின்னா நான் எப்படி மேனேஜ் பண்ணுறது, எப்படி மீட் பண்ணுறது?
அப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தா இப்போ திரையரங்கு உரிமையாளர்களே சிறு முதலீட்டு படங்களை எடுக்க ஆர்வமாக இல்லைன்னு தானே சார் சொல்ல தெரியுது. இப்போ இதுலேருந்து பார்க்கும்போது
சிறு முதலீட்டு படங்களை நாங்கள் ஆர்வமாக தான் திரையிடுறோம். ஆனால் சிறு முதலீட்டு படங்கள் ஓட மாட்டேங்குதுன்னு சொல்லுவார். அதுக்கு ஒரு காரணம் ஓடிடி. எல்லா படமும் 4 வாரத்தில் ஓடிடியில் வந்துடுறதுனால ஜனம் என்ன முடிவு பண்ணுறான், இந்த படத்தை ஏன் போய் தியேட்டரில் போய் பார்க்கணும், ஒரு 2 வாரம் கழிச்சு அது ஓடிடியில் வந்துடுமே அப்படின்னு நினைக்கிறாங்க அவங்க. அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றுமே.
இல்லை சார், அப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது இப்போ பொதுமக்கள் வந்து பெரிய படம் நடிக்கிற படம் தான் வர்றாங்க, சிறு முதலீட்டு படங்கள் வர்றதே இல்லையா? அதை நம்ம எடுத்தாலும் வந்து அந்தளவுக்கு மெயின்டெனன்ஸ் நம்ம காசு வரான்னு தானே இப்போ தேட்டர் உரிமையாளர் எண்ணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
ஆமாம், இது அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன், ஆமாம்னு சொல்கிறேன்.
அப்புறம் எப்படி சார் சிறு முதலீட்டு படங்கள் ஓடும்? நீங்களே எடுக்க விருப்பப்படலாம், எப்படி ஓடுன்றீங்க?
சிறு முதலீட்டு படங்கள் ஓடும்னு சொன்னால், சிறு முதலீட்டு படங்கள் இந்த முதல் காட்சிக்காவது ஒரு 30லேருந்து 40 பேர் வந்தான்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த மேட்னி ஷோக்கு 50 பேர் வருவான். ஈவினிங் ஷோக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அப்புறம் நைட் ஷோ 100 150 டிக்கெட் வரும். அது இருந்தால் தான் எங்களால் மெயின்டைன் பண்ண முடியும். அது இல்லைன்னா பண்ண முடியாதுங்க.
தமிழ்நாட்டில் 3000 திரையரங்குகள் இருக்கும்போது 3000 திரையரங்குகளும் வாழ்ந்தாங்க. உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஒரு திரையரங்கு ரிலீஸ் ஆகிற படம் பார்க்க அக்கம் பக்கத்து ஏரியாவில் ரிலீஸ் ஆகுது, வேறு எங்கே ஒரு ஊரில் ரிலீஸ் ஆகும். அந்த பெட்டியை மாற்றி மாற்றி எடுத்துகிட்டு போயிட்டே இருந்தாங்க. இன்றைக்கி எல்லா ஊரில் ரிலீஸ் ஆனால் கூட ஆடியன்ஸ் இல்லை பார்க்க. 1100 ஸ்க்ரீன் தான் இருக்குது. 3000 ஸ்க்ரீன் எங்கே இருக்குது? 1100 ஸ்க்ரீன் எங்கே இருக்குது?
என்ன சொல்ல வரீங்க?
ஆடியன்ஸே இல்லைன்றாங்க. ஏன் வந்து இந்த சேஞ்சு? என்னால் இந்த சேஞ்சு?
நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். முன்னாடி எவ்வளோ தேட்டர் இருந்துச்சு, இப்போ எவ்வளோ இருக்குது?
ஒரு 3000 தேட்டர் இருக்குது, 1180 ஸ்க்ரீனு இருக்குது.
ஆமாம், ஏன் அது குறைஞ்சிச்சு? தேட்டருக்காரருக்கு நஷ்டம், அவரால் தேட்டர் நடத்த முடியல.
அதுவும் ஏன் நடத்த முடியல? மக்களே வர்றது இல்லையே.
மக்கள் வராததுனால அவருக்கு நஷ்டம். அதனால் அவர் தேட்டர் நடத்த முடியல. நடத்த முடியாதனால தேட்டரை இடிச்சிட்டு ஃப்ளாட் போட்டு வித்துறாரு, இல்லைன்னா கல்யாண மண்டபம் ஆக்கிடுறாரு, இல்லைன்னா ரியல் எஸ்டேட்டுக்கு கொடுத்துட்றாரு, இல்லைனாக்கா ஒரு கோடவுன் மாதிரி வாடகைக்கு கொடுத்துட்றாரு. ஸோ இது உங்களுக்கு நல்லா தெரியுது. 3000 தேட்டர் இருந்த இடத்துல இப்போ 4000 தேட்டர் இருக்கணும், இல்லை 5000 தேட்டர் இருக்கணும். உலக புள்ளி விவரப்படி 2 லட்சம் பேருக்கு ஒரு தேட்டர் இருக்கணும். ஆனால் இப்போ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் இல்லவே இல்லை. 6 லட்சம் பேருக்கு ஒரு தேட்டர் தான் இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த தேட்டர் எண்ணிக்கைக்கே பெருசாக ஓடணும். ஓட மாட்டேங்குதுன்னா ஒரு அளவுக்கு கண்டென்ட் உள்ள படங்கள், தரமான படங்கள் வரணும். வந்துச்சுன்னா தான் ஓடும்.
ஆமாம் சார், நீங்கள் சொல்கிறது ரைட்டு. அவ்வளோ அவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்துச்சு, அவ்வளோ நாலேஜுங்கள் வளர்ந்துச்சு, அவ்வளோ விஷயங்கள் கிடைக்குது. அன்றைக்கெலாம் என்ன சார் இருந்தது? எந்த டெக்னாலஜியில் ஒன்றும் இல்லை. டேரக்டர் எழுதி ஒரு கதையை எழுதி கொடுத்தாரு. இன்றைக்கி இவ்வளோ டெக்னாலஜி வந்து ஒரு நல்ல ஒரு கதையை கொடுக்க முடியல அப்படின்ற மாதிரி. நீங்கள் இது இன்னும் சொல்லப்போனால் 1008 சங்கங்கள் இருக்குது உங்களுக்குலாம், திரையரங்கு உரிமையாளர்கள் சங்கம், மல்டிப்ளெக்ஸ், இல்லை அவ்வளோ சங்கங்கள் இருந்தும்
இல்லை, இதுக்கு நீங்கள் ஒரே ஒரு கேள்வி, இல்லை இதுக்கு ஒரே ஒரு கேள்வி, ஃபெப்சியில் போய் கதாசிரியர் சங்கம்னு ஒன்று இருக்குது. நாளைக்கு முடிஞ்சால் அந்த அட்ரஸோ ஃபோன் நம்பரை வாங்கி தரேன். அவங்கள்ட்ட போய் இந்த கதாசிரியர் சங்கத்தில் இந்த கேள்வி
தாராளமாக கேட்குறேன், நான் ரெடியாக இருக்கேன் சார், நான் கேட்குறேன்.
அவங்கள்ட்ட போய் கேளுங்க.
இல்லை இந்த மாதிரி இருந்தும் கூட ஒரு உருப்படியான கதை இல்லையே அப்படின்னு தானே தோணுது. இவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்தும்
அதான் ஒரு உருப்படியான கதையும் இல்லைன்னு உங்களுக்கு தோணுது இல்லை, இதே தான் மக்களுக்கும் தோணுது.
நல்லா இருக்கிற கதை உள்ள படங்கள் ஓட மாட்டேங்குது.
என்ன ஒரு படம் பேர் சொல்லுங்க.
நான் சமீபத்தில் கூட சரண்டர் ஒரு படம் பார்த்தேன், ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அந்த படம். நான் தேட்டர்லேயே 3 வாட்டி பார்த்தேன் அந்த படத்தை. நீங்கள் பார்த்தீங்களா இல்லையான்னு தெரியல எனக்கு.
நானும் பார்த்தேன். என்னுடைய மிக நெருங்கிய நண்பர் பெரம்பலூரில் இருக்கிற VR Venkatraman ஒருத்தர் இருந்தார், இறந்து போயிட்டார்.
நல்ல படம்.
அவருடைய சன் எடுத்த படம். அவர் இப்போ துபாயில் இருக்கிறார். அவர் இப்போ இங்கே வந்துட்டு திரும்ப துபாயே போயிட்டார். எனக்கு ரொம்ப வேண்டியவர் தான்.
இல்லை அந்த படம் வந்து நல்ல படம்.
இத்தனைக்கும் அந்த படம் வந்து ரெட் ஜெயிண்ட்டில் ரிலீஸ் பண்ண படம். ரெட் ஜெயிண்ட்டில் ரிலீஸ் பண்ணி ஒரு நியாயமான தேட்டர்கள் போடப்பட்டும் கூட அந்த படம் ஓடலைன்னா சின்ன படங்களை பார்க்குறதுக்கு மக்கள் வந்து லைக் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு தான் அர்த்தம்.
அப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தா குறிப்பிட்ட ஒரு 10-15 நடிகர் தான் Tamil Cinema வா அப்படி தான் எடுத்துக்க முடியுமா?
ஒரு 10-20 நடிகர்கள் அவங்க படங்களுக்கு தான் ஒரு நியாயமான ஒரு ஃபஸ்ட்டு ஷோ ஃபஸ்ட்டு டேக்கு ஒரு 40லேருந்து 50 இல்லை 80 இல்லை 200 இல்லை ஃபுல்லாகிடுது அப்படின்னு வர்றாங்க. இந்த புது நடிகர்களுக்கு வர மாட்டேங்கிறாங்க. வந்து ஒரு 3 நாள் அந்த படம் ஸ்டாண்ட் பண்ணி ஒரு மவுத்து டாக் வந்ததுக்கப்புறம் தான் அவங்க வர்றாங்க.
இல்லை சார், இப்போ சரண்டர் போன்ற திரைப்படங்கள்லாம் நல்லா ப்ரொமோட் பண்ணியிருந்தா ஓடி இருக்குமே அப்படின்னு.
சரண்டர் படமே நல்லா ப்ரொமோட் பண்ணியுமே பெருசாக ஓடலை. அது அந்த படம் ஓடாமல் இருந்ததில் எனக்குலாம் ஒரு பெரிய வருத்தம் தான். நிறைய ட்விஸ்டெல்லாம் அந்த படத்தில் இருந்தது. நானே அந்த படம் பார்த்தேன். திருச்சி மீனா தேட்டரில் அந்த படம் பார்த்தேன். நல்ல படம் தான்.
இப்போ சமீபத்தில் கூட பார்த்தா ஒரு பெரம்பலூரில் ஒரு தேட்டர் வந்து இடிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி சார். அது இப்போ லாஸ்ட்டு 3 நாட்கள் மட்டும் இலவசமாக காண்பிக்கப்படும்.
அது இடிக்கப்படலை, ரினோவேஷன் பண்ணப்படும்.
அது ரெனோவேஷன் பண்ணுறதால இடிக்கிறாங்க.
பெரம்பலூரில் கிருஷ்ணா தேட்டர்.
ஆமாம், முதல் படமும் வீரபாண்டிய கட்டபொம்மன் தான் போட்டாங்களா, அப்போ கடைசி படமும் அதே படமாகவே போட்டு அந்த தேட்டரை இடிக்கிறாங்க, இடித்து கட்ட போகிறாங்கன்ற செய்தி.
ஆமாம் ஆமாம்.
இந்த மல்டிப்ளெக்ஸ் ரெனோவேஷன் பண்ணி மல்டிப்ளெக்ஸாக மாற்றுறாங்க அப்படின்ற மாதிரி செய்தி சார்.
இடிச்சு கட்டலை, ரினோவேஷன் பண்ண போகிறான்.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, மல்டிப்ளெக்ஸ் வந்ததுனால தான் இந்த மாதிரி சூழ்நிலை நிலவுதா?
அதுவும் ஒரு காரணம், அது இல்லைன்னு என்றைக்குமே மறுக்க முடியாது. மல்டிப்ளெக்ஸில் இருக்கக்கூடிய ஒரு 100% வசதிகள் தனி திரையரங்குகளில் இல்லை. அதை நம்ம ஒத்துக்கத்தான் வேணும். அதனால் மல்டிப்ளெக்ஸ் வந்து சிங்கிள் ஸ்க்ரீன்ஸை பாதிக்க தான் செய்யுது.
அதே தான் சார் இப்போ உங்கள் விஷயத்துக்கு வரேன். நீங்கள் சொன்னீங்க பாருங்கள், மல்டிப்ளெக்ஸில் ஆடியன்ஸு இப்போ இருக்கிற ஆடியன்ஸு மல்டிப்ளெக்ஸ் தான் பார்க்க விருப்பப்படுவோம். மல்டிப்ளெக்ஸ் தான் அதிக பார்க்கிங் கட்டணும், அதிக மல்டிப்ளெக்ஸில் தான் அதிக ஸ்நாக்ஸ் கட்டணும், மல்டிப்ளெக்ஸில் டிக்கெட் ரேட் அதிகம். ஆனால் சிங்கிள் ஸ்க்ரீனில் டிக்கெட் ரேட்டும் கம்மி, பார்க்கிங்கும் கம்மி, ஸ்நாக்ஸும் கம்மி. ஆனால் சிங்கிள் ஸ்க்ரீன் டபுள் ஸ்க்ரீனுக்கு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அதிகம். இது என்ன லாஜிக் சார் இது?
தப்பான லாஜிக்கு இது.
நான் கரெக்டாக தானே கேட்குறேன்.
நீங்கள் இல்லை தப்பான லாஜிக் தான் இது.
நான் கரெக்டு தானே சார்?
இதை தான் நாங்களும் ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கோம்.
இல்லை, மல்டிப்ளெக்ஸில் எப்படி பார்த்தாலும் ஆடியன்ஸ் வந்துடுறாங்க.
இல்லை இல்லை, நாங்களும் ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கோம்பா. ஆனால் அதை யாரும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க.
இல்லை, நான் கேட்ட கேள்வி கிடையாது சார். இப்போ மல்டிப்ளெக்ஸுக்கு நீங்கள் ஒரு 60-40 தரீங்க, ஆடியன்ஸ் வர்றான், க்ரௌடு வருது, அதிகமான டிக்கெட் பைசா, அதிகமான பார்க்கிங் பைசா, அதிகமான ஸ்நாக்ஸ் பைசாவுக்கு நீங்கள் 60% கொடுக்குறீங்க.
நான் தான் சொல்லிட்டேனே, கரெக்டுன்னு சொல்லிட்டேன்னு தான்.
எல்லாம் குறைவு குறைவாக இருக்கிற தேட்டருக்கு 75-80ன்னு கொடுக்குறீங்க. இது என்ன லாஜிக்? இது எனக்கே புரியலையே. இது
நானும் ரொம்ப நாளாக தயாரிப்பாளர்கிட்ட அதை தான் கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
கரெக்டு தானே சார்? நான் இப்போ கேட்கறது கரெக்டு தானே சார்?
கரெக்டு தான், கரெக்டு தான்.
இதெல்லாம் எப்போ சார் மாறும்னு நினைக்கிறீங்க?
இதெல்லாம் மாறுமா மாறாதான்னு எனக்கு தெரியல
இல்லை, இந்த உண்மையிலே சினிமா வந்து இன்னும் வளர்ச்சி அடையும்னு நினைக்கிறீங்களா? இல்லை இது என்ன பண்ணாலும் இது இப்படி தான் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
சார். சினிமா வளருமா வளராதா இந்த மாதிரிலாம் ஒரு பெரிய டிபேட்லாம் எனக்கு பண்ண தெரியல. அதாவது ஒரு காலத்தில் நாடகத்தை சினிமா அழிச்சுது, சினிமாவை தொலைக்காட்சி அழிச்சுது, தொலைக்காட்சியவே இப்போ செல்ஃபோன் அழிச்சிருச்சு. இது அப்படியே ஒரு ஒரு மாறுதலாக வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் தான் முதல்ல அழகாக சொல்லிட்டீங்க, 3000 தேட்டர் இருந்த இடத்துல இன்றைக்கி 1150 தேட்டர் தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இது வளர்ச்சியா இல்லை வீழ்ச்சியான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கணும்.
இது சொன்ன மாதிரி வீழ்ச்சி தானே சார்? எங்கே சார் வளர்ச்சின்றீங்க?
வீழ்ச்சி தானே, வீழ்ச்சி.
ஆ சரி சார், பொறுமையாக பதிவு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி sir. Thank you very much sir. Thank you.
நன்றி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.